கோடை விடுமுறைக்கு நாங்கள் வெளிநாடுகளுக்கு போகிறத தவிர்த்து கொள்வது. ஃப்ளைட் டிக்கெட் சரியான விலையாக இருக்கும், அதால் நாங்கள் போகிறத குறைச்சி கொள்கிறோம். நாங்கள் சின்ன சின்ன பள்ளிக்கூட விடுமுறைக்கு தான் வெளிநாடுகளுக்கு போகிறத நாங்கள் செய்கிறது. அப்படின்னா கோடை விடுமுறைக்கு நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்டால், நாங்கள் பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற இடங்களை சுற்றி பார்க்க அதிகம் விரும்புவோம். பிரான்ஸ் நாட்டில் மிக அழகழகான இடங்கள் இருக்குது. வரலாற்று செய்தி மிக்க இடங்கள், பழமை மிக்க இடங்கள், பண்பாடு மிக்க இடங்கள், இலக்கியம் சார்ந்த இடங்கள் என்று சொல்லி சுற்றி பார்க்க அத்தனை இடங்கள் இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கு போனாலும் ஒவ்வொரு வரலாறுகளை சொல்லி நிற்கும் அந்த ஊர்கள். அப்படித்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோடை விடுமுறைக்கு மூன்றே மூன்று நாட்கள், அதாவது மூன்று இரவும் நான்கு பகலுமாக ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அந்த இடத்துக்கு பேர் மோசையோம்பேலாம். இந்த இடம் பரிசுல இருந்து இருநூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர்லான் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற நகரத்துக்கு பேர் லுமோ என்ற இடம். லுமோ என்றது புகழ்பெற்ற இடம். ஆனால் மோசையோம்பேலா என்ற இடம் அந்த அளவுக்கு பெரிய புகழ்பெற்ற இடம் இல்லை. நாங்கள் அந்த இடத்துக்கு போனதுக்கு காரணம் ஸ்விம்மிங் பூலோட ஒரு வீட்டுக்காகத்தான். பிள்ளைகளுக்கு நீண்ட நாள் ஆசை ஸ்விம்மிங் பூலோட வீடெடுத்து இருக்கணும் என்று சொல்லி, அந்த ஆசையை நிறைவேற்றத்துக்காக மூன்று இரவுகள் மட்டும் இந்த இடத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் எடுத்த வீடு மிகப்பெரிய வீடு என்று நினைத்து கொண்டுதான் போனோம். ஏனென்று சொன்னால் ஏர்பிஎன்பியில் வீடு புக் பண்ணும் பொழுது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மிகப்பெரிய வீட்டை தான் எங்களுக்கு படமாக போட்டிருந்துச்சுன்னா. ஆனால் அங்கே போன அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும், மேல் மாடியில் நாங்களும் கீழே அந்த வீட்டுக்கு சொந்தக்கார ஒரு வயதான தாத்தாவும் இருந்தார். மேலே போகிறதுக்கு வெளியிலேயே படி இருந்தது, அதுக்கு பக்கத்திலேயே கீழே ஸ்விம்மிங் பூலும் இருந்தது, பாபிக்கு போகிறதுக்கு இடம் இருந்தது, நிறைய முத்தங்கள் இருந்தது, ஊஞ்சல் இருந்தது, பெத்தாங்க விளையாடுறதுக்கு இடம் இருந்தது. இப்படியாக இடவசதிக்கு எந்த குறைச்சலும் இல்லை. அதே போல வீட்டுக்கு சொந்தக்காரரான தாத்தா எந்த தொந்தரவும் இல்லாமல் தானும் தன் வேலையுமா இருந்தார். ஏதாவது தேவை என்றால் வாங்கி கொண்டு தருவார், ஏதாவது இல்லை என்றால் கேட்டால் வாங்கி கொண்டு தருவார். அப்படியான ஒரு நல்ல மனிதராயே இருந்தார். எவ்வளவும் சத்தம் போடுங்கோ, எவ்வளவும் கும்மாளம் அடியுங்கோ, என்னவும் சத்தம் போடுங்கோ, பதினோரு மணிக்கு பிறகு மட்டும் சத்தம் போடாதீங்கன்னு சொன்னார். பதினோரு மணிக்கு பிறகு யாருமே சத்தம் போட இயலாது. ஏனென்று சொன்னால் நித்திர கொள்கிற நேரம் தான் எல்லாருக்கும். ஸ்விம்மிங் பூலில் குளிச்சு பத்து மணிக்கு வெளியேறி பாபிக்கு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கவே கண்ணை கட்டிடும் தூக்கம். பிறகு இங்கே பதினோரு மணிக்கு பிறகு சத்தம் போடுறது. பல முறை என்னுடைய குழந்தைகள் சாப்பிட்டா பிறகு பன்னெண்டு மணிக்கு குளிக்கணும் என்ற ஒரு ஆசை இருந்தது. ஆனால் அவையால் அப்படி குளிக்க முடியலை. ஏனென்று சொன்னால் பல மணி நேரம் தண்ணிக்குள்ளே குளிச்சுட்டு வந்து வெளியில் வந்து சாப்பிட்டோன்னே நித்திர கண்ணை கட்டிடும். அதுக்கு பிறகு படுக்கைக்கு போயிடுவினோம். இப்படியாக நான்கு நாளும் சந்தோஷமாக கழிச்ச இடம்தான் இந்த இடம். இதுக்கு நாங்கள் கட்டின காசு நானூற்றி சொச்சம். ஏர்பிஎன்பியில் எடுத்ததால் இந்த காசு கட்டினாங்கள். ஆனால் கோடை விடுமுறைன்ற ஆரம்ப காலத்துக்காகத்தான் இந்த காசு. இல்லை என்றால் இன்னும் ஒரு நூறு இருநூறு யூரோ கூட வரும். உண்மையிலேயே சின்னாக்களை வச்சிருக்கிற ஆட்கள் இப்படியான இடத்துக்கு போனால் குடும்பத்தோட வீட்டு சண்டை, வீட்டு பிரச்சனை, வீட்டு பில்லுகள் என்ற அந்த எண்ணப்பாடு இல்லாமல், மற்ற ஆக்களோட தொடர்பு இல்லாமல் தனியாக போய் பிள்ளைகளோட இருந்து மன நிம்மதியோட கொண்டாடுறதுக்கு ஒரு அழகான இடம்தான். நாங்கள் எடுத்தது ஆறு பேருக்கான வீடு. நார்மலாக அந்த வீடு அஞ்சு பேர் தான் இருக்கலாம். ஆனால் ஆறாவது ஆளை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்கண்டா வச்சிருங்கோன்னு சொல்லி சொன்னதால் நாங்கள் ஆறு பேர் போனாங்க. அங்கே கார் இல்லாமல் கட்டாயம் இப்படியான இடங்களுக்கு போக இயலாது. அதுவும் ஒரு காரணம். கார் இருக்கிறாக்கள் இப்படியான இடங்களுக்கு போகலாம். வெறும் இருநூறு கிலோமீட்டர் என்றதால பெரிய ஓட்டமும் தேவையில்லை. சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குது. அந்த ஊரில் ரெண்டு மியூசியம், பெரிய ஒரு கத்தேதகாலம் இருந்தது. அதாவது பெரிய ஒரு தேவாலயம், மிகப்பெரிய பழமையான தேவாலயம் இருந்தது. இன்னும் பல இடங்கள் இலவசமாக பார்க்கறதுக்கான இடங்களாக இருந்தது. அந்த மியூசியம் கூட இலவசமாக தான் இருந்தது. அந்த ஊரும், அதாவது லுமோன்ற நகரமும் மிக பழமை வாய்ந்த வரலாற்று புகழ்பெற்ற நகரமாக இருந்தது. அதையும் சுற்றி பார்த்தோம். அடுத்த முறை அந்த நகரத்தை பற்றின காணொலியை போடுறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியா லவன். நன்றி, வணக்கம்.